ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
என்னம்மா உறங்கிட்டாளா? ஆமாம்மாக்கா, நல்லா உறங்கிட்டா. ஆ சரிம்மா. இப்போ இந்த நேரத்தில் ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்துருமாக்கா. அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேம்மா. அக்கா பிள்ளை உறங்கும் போது சாப்பிட்டாதாம்மா, அதுக்கப்புறம் உன்னால சாப்பிட முடியாது, நேரம் இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானம்மா ஜூஸ் கொடுத்தியே, இதே ஒரு மாதிரி இருக்கு. கொஞ்சம் நேரம் கழிச்சாவது சாப்பிட்றேனே. ஒரு மாதிரி இருக்குன்னா நடந்து கொடுமாக்கா கொஞ்சம், அப்போ சரியாயிரும்ல. ம் சரிம்மா. அப்பள எழும்பிட்டாரா? இல்லைம்மா, உறங்கிட்டு தான் இருக்காவ. அப்படியா? சரி சரி விடு, நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத. நைட்டேவையே உறங்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிட்டுல. ஆமாம்மா, எனக்கே உறக்கமாக தான் வருது. இவளுக்கு ஃபீட் பண்ணும்ல, அதான் எழும்பிட்டு. சரிம்மாக்கா, இனி கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும். அதனால பிள்ளை உறங்கும் போது சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுக்க, தூங்குறதா இருந்தால் தூங்கு. ஆ சரிம்மா. அப்பா எங்கம்மா? காய் வாங்க மார்க்கெட் போயிருக்காருமாக்கா. இனி பொங்கல் வேற வருதுல. ஆமாம்மா, அரிசி பருப்பு சாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன், அதனால காலையில எழும்பி போயிட்டாவ. அப்படியா? ஆமாம்மாக்கா, இப்போவே வாங்கி வச்சா தானே, நாளைக்கு திடீர்னு கடைக்கு ஓட முடியாது. ஆமாம், அதுவும் சரிதான். நான் தான் எங்கள் வீட்டுக்கு போக முடியாம போச்சு. என்ன உங்கள் வீட்டுக்கு போக முடியாம போச்சு? அதெல்லாம் நீ இங்கே தான் இருக்கணும் பார்த்துக்க. அதுக்குள்ள வீட்டுக்கு போகணுமாம்ல? அம்மா நான் அப்படி சொல்லலம்மா, பொங்கலுக்கு வீட்டில இருந்து செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்தேன். ஏன் இது நம்ம வீடு தானே, இருந்து செலிப்ரேட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு அப்படி அப்படியே கிடக்கும்லம்மா, அதான் பார்த்தேன். உங்க மாமியார் அங்கே தானே இருக்காவ, எல்லாம் பார்த்துக்குருவாவ. மாப்பிள்ளை காலையில அங்கே போயிட்டு ராத்திரிக்கு தானே இங்கே வர்றது. சரிம்மா. சரிம்மாக்கா, நீ போய் சாப்பிடு. எம்மா என்னம்மாக்கா? அம்மா சசிக்கு வந்துட்டு தலை பொங்கல்லம்மா. ஆமாம்மாக்கா. அம்மா அதுக்கு நாங்கள் எதாவது செய்யணுமாம்மா? நீங்கள் என்னம்மாக்கா செய்யறது? இல்லைம்மா அக்கா மாமான்னு எதுவும் செய்ய வேண்டாமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, அவ அம்மா வீட்டில் தான் செய்வாவ. அந்த பொங்க சீருக்கு எல்லாம் அன்னைக்கே சொல்லித்தானே இருந்தாங்க. அப்படியா? ஆமாம்மாக்கா, பொங்க சீரெல்லாம் நாத்தனார் கொடுக்கணும்னு இல்லை, அவ அம்மா வீட்டில் அண்ணன் தம்பி வீட்டில் இருந்தால் கொடுப்பாவ. ஆ சரிம்மா, எனக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, அதாம்மா கேட்டேன். சரி மக்களே, அதனால ஒன்றும் இல்லை, நீ போய் சாப்பிடு போ. சரிம்மா, சாப்பிட்டு வரேன். இப்படி தூங்கியா? அழகு போல இருக்கு என் பேத்தி.
எம்மா நல்ல நாள் வந்துட்டா வீடு அவ்வளோத்தையும் தொடச்சு எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிருதம்மா. காலையில இருந்து நானும் தொடச்சிக்கிட்டு இருக்கேன், தீயவே மாட்டேங்குது. பொங்கல் வருதுன்னு சந்தோஷப்படுறதா, பொங்கல் வருதேன்னு வீட்டு வேலை நிறைய இருக்கே அப்படின்னு வருத்தப்படுறதான்னு தான் தெரியலம்மா.
என்ன பண்ணு?
ஏங்க இருங்க வாரேன்.
என்ன பண்ணு? சின்ன பொண்ணு.
ஏங்க
என்ன சின்ன பொண்ணு?
ஏங்க இப்பதானுங்க அங்கிருந்து தொடச்சிட்டு வந்தேன், கூட நடந்து வராட்டி தான் என்ன?
பொண்ணு தர அவ்வளவும் காஞ்சிருச்சு.
ஆ, காஞ்சிருச்சு. ஈரத்தோட நடந்து வந்தா கால் தடை மட்டும் தெரியாதா?
இதுக்குமா இப்படி அழறியா? ஏமா இப்ப நடந்து வந்துட்டேன். ஒரு வாட்டி தொடச்சிட்டா போக போகுது.
ஏ, இன்னொரு வாட்டி துடைக்கணுமா? இன்னொரு வாட்டி யார் துடைக்கிறது? நீங்க வேணா துடைக்கிறீங்களா?
அம்மா தாயே, நானே தொடக்கிறேன், அலறாத ஃபர்ஸ்ட் இப்படி.
ஆமா சும்மா போங்க. வீடுனா ஒரு வாட்டி துடைப்பாவ, ரெண்டு வாட்டி துடைப்பாவ. இது நான் மூணாவது வாட்டி மாப் போட்டுட்டு இருக்கேன் இந்த ரூமுக்கு.
சின்ன பொண்ணு மூணு வாட்டி ஒரே ரூமை தொடச்சிக்கிட்டு இருக்கா.
இல்ல உங்க அம்மா தான்.
ஏன் சின்ன பொண்ணு என்ன சொன்னாவ?
ஒரு வாட்டி சோப்பு தண்ணியில துடைக்கிறதாமா, அப்புறம் வெறும் தண்ணியில துடைக்கிறதாமா, அதுக்கப்புறம் லிக்விட் ஊத்தி துடைக்கிறதாமா, வீடு மனமா இருக்குதுக்கு.
சின்ன பொண்ணு பாப்பா இருக்கல்ல சின்ன பொண்ணு?
ஆ பாப்பா இருக்கா. நான் கூட இதையே சொல்லிருங்கம்மா. தொடக்கிறவளுக்கு தானே தெரியும். இந்த வீட்டில் ஒரு ரூம் மட்டுமா இருக்கு.
சின்ன பொண்ணு கோவப்படாதம்மா, நான் வேணா தொடக்கட்டுமா?
ஆமா, நீ அப்படியே நல்லா தொடச்சிருவீங்க பாருங்க. எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்ல சின்ன பொண்ணு, நீ பேசுனது சிரிப்பா வந்துட்டு.
ஆ வரும் வரும், ஏன் வராது உங்களுக்கு? கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு நீங்களாம் வீடாக வச்சிருக்கீங்க, மருமகளை நடத்துற மாதிரியே நடத்துறிய.
என்ன சின்ன பொண்ணு அப்படி என்ன உனக்கு உடம்பு பிடிக்கிறேன்?
நீங்க இல்ல, உங்க அம்மையை சொல்றேன். ஜெயிலு மாதிரி இருக்குமா? எல்லா வேலையும் என்னையுமே பார்க்க சொல்றாவ.
சின்ன பொண்ணு அப்படின்னா நீ பாக்குற வேலை எங்க அம்மைக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ஆமா, சும்மா உங்க அம்மாவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராதீங்க சரியா? இதே வேலையை அவங்க அம்மாவில பார்க்க சொல்லிடுவாங்களா?
இது விடுமா சின்ன பொண்ணு, கோவப்படாத.
பேசாம போங்க என்ன.
இதுக்கு மேல நின்னா தேவையில்லாம நமக்கு ரெண்டு ஏச்சுடுவோம், போயிருவோம்.
மறுபடியும் இந்த பக்கம் நடந்து வராதீங்க.
எம்மா தெரியாம வந்துட்டம்மா. நீ இவருக்கு பக்கம் தலை வச்சு கூட படக்கூடாதம்மா.
ஏ வனிதா, என்ன துணி எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கா?
இல்லைங்க, அம்மா ஷைலுக்கு பொங்கலுக்காக எடுத்தது. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நீ எப்ப இந்த துணி எடுத்தா?
டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி தாங்க எடுத்தது.
அப்படியா? என்கிட்ட சொல்லவே இல்லை.
சொல்லணும்னு தான் இருந்தேன், அப்புறம் மறந்துட்டேன்.
அப்படியா? சரி, அதனாலலாம் ஒன்றும் இல்லை. விலை எவ்வளவு?
விலை வந்து ஒன்றும் இல்லைங்க, குறவு தான். இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா வந்துச்சு.
சரி சரி.
ஆ, இவளுக்கு ஒரு ஃப்ராக் எடுத்துட்டு எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வந்தேன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தியா?
ஆமாம், ஏன் இப்படி ஆச்சரியமா கேட்குறிய?
எம்மா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போ யாராவது புடவை எடுப்பாளா?
ஏன் யார் எடுக்கிறது இல்ல? வெளியே போய் பாருங்க, அவன் அவன் பொண்டாட்டிக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு புடவை எடுத்துறாங்க.
சரி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து நீ எங்கே போக போற? ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள எடுத்துருக்கலாம்ல. நீ எப்படியும் பிளவுஸ் தைய குளிக்கு வேற ஒரு ஆயிரம் ரூபா ஆகும்.
என்ன இப்படி பேசிட்டு இருக்கிய? ஏன்னா மாசத்துக்கு ஒரு சேலை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்த மாதிரி பேசுறிய? வருஷத்துல ஏதோ பொங்கல் தீபாவளினா தான் ட்ரெஸ் எடுக்கிறது, நமக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கக்கூடாதா? ஆசைப்பட்டு எடுத்தே நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு. அதுக்கு இப்படி வாரியம்மா? உங்களை மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே கிடையாதப்பா. இப்படியுமா இருக்கும்? நான் வந்து வாக்கப்பட்டேன் பாருங்களேன்.
என்ன பேசிட்டு இருக்க நீ? நீ ஒரு சேலை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்ததுக்கு ரெண்டு மூணு சேலையை சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்கலாம்ல. எல்லாம் குறைவா எடுக்கும்போது உனக்கும் சேலை கிடைச்ச மாதிரி தானே இருக்கும். அதுக்காக அப்படி சொன்னா இவன் என்னமோ ஓவரா பேசியா.
விசேஷ நாளுக்கு எடுக்கும்போது நல்ல சேலையை தான் பார்த்து எடுப்பாவ. சும்மா ரஃபீஸ்க்கு கட்டுற மாதிரி இருந்தா நீங்க சொல்ற மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு சேலை அந்த மாதிரிலாம் தரதை எடுக்கலாம். இதுக்கெல்லாம் போய் அப்படி எடுத்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? வருஷத்துல ஒரு நாள் பொங்கலுக்கு கட்டுறதுக்கு எடுத்தா இவர் இப்படி பேசுறாரம்மா. வீட்டில் எப்படி தெரியுமா, நான் ஒரு சேலை கேட்டால் எனக்கு ரெண்டு சேலையா கிடைக்கும். ஆனா இங்க ஒரு சேலை எடுத்ததுக்கு ஆயிரத்தி எட்டு பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, எல்லாம் என் தலையில எழுதி இருக்கு. அப்படி
இவட்டா நீ மனசும் பேச முடியாது.
அவளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தேன்னு சொன்னதுக்கு மூச்சு விடல, நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தேன்னு சொன்னதுக்கு என்ன வருத்து வரவு.
வனிதா கிறுக்கி, இப்படி சின்ன பிள்ளை கூட போய் போட்டி போட்டுட்டு இருக்கா நீ?
நான் ஒன்றும் போட்டியெல்லாம் போடலை சரியா, சொல்லதான் செஞ்சேன். அவளுக்கு செய்யறதுக்கு ஒரு கணக்கும் பாக்குறது இல்ல, பொண்டாட்டிக்கு செய்யறதுக்கு இப்படி பாக்குறீங்களே. நீங்க மட்டும் இல்ல, ஊர்ல பாதி பேர் இப்படிதான் இருக்கானுவ. பொண்டாட்டி இல்லாம பிள்ளை வந்துட்டோ.
இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. என்னன்னையும் பண்ணு போ.
எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியும், நீங்க போங்க.
இப்படியும் மாமா இருப்பாங்க யாராவது? ஒரு நல்ல நாள் அதுவும் நிம்மதியா இருக்க முடியாத குடும்பத்துல. தினைக்கு ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது. என்ன பண்றது? இல்ல நம்ம வாங்கிட்டு வந்த விதி அப்படி.
அம்மா எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்களாம்மா?
எல்லாம் எடுத்து வச்சாச்சு மக்கா.
ஆ
நாளைக்கு தங்கச்சி மாப்பிள்ளையும் வந்த பிறகு உங்க சீரை அவங்களுக்கு கொடுத்துடணும்.
சரிம்மா. நம்ம அவங்க வீட்டுக்கு போக வேண்டியது இல்லையாம்மா?
வீட்டுக்கு தான் மக்கா போய் கொடுக்கணும். பாப்பாட்ட சொன்னேன், அதெல்லாம் அலைய வேண்டாமா, நானும் அவியில வரோன்னு சொல்லி சொல்லிட்டா.
ஆ அப்போ சரிம்மா.
ம் மக்கா இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு காலையில வந்தாவன்னா எப்படியும் அவங்க வீட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் வருவாவ. வந்தவொடனே எல்லாத்தையும் கொடுத்து விட்டுற வேண்டியதான்.
ஆ சரிம்மா.
ஆ பொங்கல் முடிஞ்சு நீ பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டு வந்துருமாக்கா.
வெள்ளிக்கிழமை போய் கொடுக்குறேம்மா.
ஆமா, பத்திரிக்கையில் ஏதாவது சேர்க்கணுமா? பேர் எதுவும் விட்டு போயிருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா.
ஆ அப்போ சரிம்மாக்கா. அந்த பொங்கல் மூணு நாள் முடிஞ்ச பிறகு வெள்ளிக்கிழமை போய் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துரு.
ஆ சரிம்மா. சரிம்மா, நான் இப்போ வெளியே போகிறேன். ஏதாவது வேணுமாம்மா வீட்டுக்கு?
வீட்டுக்கா? சரி மக்கா, நான் பார்த்துட்டு ஃபோன் அடிக்கேன்.
சரிம்மா, பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்க. நான் அப்படியே வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆட்டுமாக்கா. எதுக்கு தீனா பார்க்கணுன்னு வர சொன்னா?
சும்மா பொழுது போலாதான்.
ஏ விளையாடாம சொல்லு.
சும்மா தான் லூசு.
இல்லை த்ரீ டேஸ் முன்னாடி தானே என்ன பார்த்த, அதான் மறுபடியும் பார்க்கணும்னு சொன்னியே என்னன்னு கேட்டேன்.
ஓகே, உனக்கு காலேஜ் எப்படி போச்சு இன்னைக்கு?
ஆ பொங்கல் செலிப்ரேஷன் நல்லா தான் போச்சு.
ஓகேவா காலேஜ்லாம்?
ஆஹா இல்லை, இன்னும் இருந்த வரையும் ஓகேவா இருந்துச்சு. மேரேஜ் ஆனதுலேருந்து அவள் கரஸில் போட்டால நீயா போயிட்டு வர்றது போர் அடிக்குது.
சரி, இன்னும் ஒரு வருஷம் தானே.
ஆமாம் அதான் நானும் எதுவும் கண்டுக்கல.
ஓ சரி சரி.
அம்மா நான் கேட்கணும்னு நினச்சேன்,
என்னமோ கேளு.
நீ ஊட்டியில் இனிமேல் நான் ஒன்றும் பார்க்க மாட்டேன், பார்த்தாலும் பேச மாட்டேன் அப்படிலாம் பில்டப் பண்ணிட்டு போனல,
ஆமா,
அப்புறம் எப்படி என்ன பார்க்க வந்த அன்னைக்கு ஈவினிங்?
இது ஒரு பெரிய கதை.
என்ன கதை?
எல்லாம் உன் ஃப்ரெண்டோட ஸ்க்ரீன் பிளே தான்.
சண்முவா? என்ன சொல்ற?
ஆமா, சண்முவே தான். சண்மு தான். இனிமேல் நான் உன்னை பார்க்க மாட்டேன், பார்த்தாலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிருங்க. அவளே வந்து இந்த ட்ரிப் முடியறதுக்குள்ள உங்ககிட்ட பேசுவான்ல சொல்லியிருந்தாங்க.
ஓ
பட் சடனாக நீங்கள் கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு.
ஆமா,
நான் ட்ரிப் முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம் தான் நினச்சேன். அதுவும் அப்படி உங்ககிட்ட சொன்னதுலேருந்து எனக்கும் மனசே கேட்கல. சும்மாவே நீ என்கிட்ட பேசாம பேசாம போயிட்டு இருந்த. ஒருவேளை நிஜமா நான் சொன்னதை நினச்சிட்டு ரொம்ப சீரியஸாக என்கிட்ட பேசாமையே போயிருவியோன்னு பயந்துட்டேன்.
நான் அப்படியே போயிருக்கணும்டா, அங்கதான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஏய் என்ன,
<laughs> ஒன்றும் இல்லை, நீ கதை சொல்லு, கதை சொல்லு.
அப்புறம் கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் தான் சசி ப்ரோக்கு சொன்னேன். இன்னும் அவங்க கூப்பிட்டு வந்தாங்க.
ஓ அப்போ இது மூணு பேரும் சேர்ந்து போட்ட பிளான் தான்.
ஆமா.
அதான் எனக்கு டவுட் வந்துச்சு. அங்கே கிளம்புனதுலேருந்து காரில் அவங்க உன்னை பற்றியே கேட்டு வந்தாங்க.
ஆ நீங்க என்ன சொன்னீங்க?
நானும் எதுவுமே சொல்லப்பா.
மேடம் ரொம்ப வருத்தப்பட்டீங்களாமா? அப்போவே சொல்லியிருக்கணும் அவன்கிட்ட, சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னா வருத்தப்பட்டீங்களாமா? அப்படியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ஏய் நடிக்காதடி.
அது இருக்கதான் செய்யும் ஃபீலிங்ஸ்ல, யாருக்கா இருந்தாலும் இருக்கதானே செய்யும்.
ஆ அப்படியே உடனே படம் காட்டுறா, ஒண்ணுமே இல்லைன்னு.
அப்படிதான் சும்மா.
லூசு லூசு.
திடீர்னு கார் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகுது, இறங்கி பார்த்தா சார் நிக்கிறீங்க.
என்ன மூவி மாதிரி இருந்துச்சோ?
ஆமாண்டா, ப்ராமிஸா.
எப்படி ஃபீல் பண்ண அந்த நிமிஷம்?
நிஜமா வந்துட்டு நான் இனிமேல் என்னை பார்க்கவே மாட்டேன், பார்த்தாலும் பேசாம போயிடுவேன்னு தான் பயந்தேன். ரொம்பவே ஃபீல் பண்ணேன், ஏதோ சொல்லியிருக்கலாமோன்னு. பார்த்தோன்னே என்னால் ஷாக்கும் தாங்க முடியல, ஒரு பக்கம் அழுக வேற.
அதான் பார்த்தனே.
ஆ இப்போ வரையும் என்னால் அந்த செகண்டை நம்பவே முடியல.
சரி விடு, சர்ப்ரைஸ்லாம் அப்படிதான். லைஃப் டைம் மெமரி ஆயிருச்சுல்ல உனக்கு இது.
ஆமா கண்டிப்பா.
சரியம்மோ, ஏதாவது சாப்பிட்றியா?
இல்லை நான் கிளம்பணும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, வீட்லேயும் தேடுவாங்க.
சரி நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம். ஆஃபீஸ் இல்லையா? எப்போ பாரு எங்கேயாவது சுற்றிட்டே இருக்க.
எது?
அம்மா உங்கள் பாஸ்லாம் எதுவுமே திட்ட மாட்டாங்களா?
<laughs>
ஒழுங்கா வேலைக்கு போகிற வேலையை பாரு. அதிகமாக லீவ் எடுத்துட்டு இருந்தா வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
ஏ அம்மு,
எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். பாய், இன்னொரு நாள் பார்க்கலாம், மெசேஜ் பண்ணுறேன் வீட்டுக்கு போயிட்டு.
ஓகே பார்த்து பத்திரமா போ சரியா?
Okay bye Deena.
லூசு பேசுறது கூட கேட்காம ஓடுறா. சரி அவளுக்கும் நேரம் ஆயிட்டுல, வீட்டில் அப்புறம் தேவையில்லாம ஏதாவது கொஸ்டின் வரும். இன்னொரு நாள் பார்த்து பேசிக்கலாம். ஸ்வேதா,
எப்போ வர சொன்னா எப்போ வர சந்தோஷ்?
சாரி ஸ்வேதா, லேட் ஆயிடுச்சு கொஞ்சம்.
சரி பரவாயில்ல.
என்ன ஃபங்க்ஷன் இன்னைக்கு?
இன்னைக்கு எங்கள் ஊரில் ஒரு கோவில் இருக்குல்ல, திருவாதிரை ஃபங்க்ஷன், அதான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்.
அப்படியா? சாரிம்மா நேரம் ஆயிட்டு, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தியோ?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் சரி ஸ்வேதா. ஏ ரமாக்கா இருக்காவல்ல, உங்களுக்கு பாப்பா பிறந்திருக்கு.
ஆமாம். ஏ அப்படியா?
ஆ ஆமாம் ஸ்வேதா.
சூப்பர்ல. போய் பாத்தியா?
இல்லைம்மா, அம்மா பாப்பாலாம் போய் பார்த்தாங்க. இன்னைக்கு ஆஃபீஸ் போயிட்டு பார்த்துக்கோ. இப்போ அந்த அக்கா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா, அவங்க அம்மா வீட்டுக்கு.
ஓ அப்படியா?
ஆ நீ அடுத்து இன்விடேஷன் வைக்கும்போது தான் போய் பார்க்கணுமா.
ஆ சரி சந்தோஷ்.
ஸ்வேதா, மேரேஜே ஆக போகுது பாத்தியடி.
ஆமாம், இதில் என்ன டவுட்டு?
டவுட்டுன்னு இல்லை லூசு, சொல்கிறேன்ல, ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லையா?
இல்லையே.
அடிப்பாவி, அவசரப்பட்டு எல்லா ஏற்பாடு பண்ணிட்டனோ?
ஆ சொல்லுவ சொல்லுவ, ஏன்டா சொல்ல மாட்டே?
நீ தானேம்மா சொல்ற.
இங்கே பாரு, ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கொன்றுவேன்.
ஏம்மா எதுவுமே பண்ண மாட்டேம்மா.
தெரியும்டா குண்டு பட்டாணி.
சரி ஸ்வேதா, பொங்கலுக்கு வீட்டுக்கு வாரியா? நாளைக்கு காலைல கூப்பிட வரேன்.
ஏ அதெல்லாம் வேண்டாம், கம்மனு நீ.
ஏன்டே பாட்டிகிட்ட வந்து சொல்லிட்டே கூட்டிட்டு போறேனே.
இது வேற கம்மனு, கல்யாண நாள் வேற பக்கத்தில் வந்துருச்சுல. இல்லை பாட்டி வீட்டுக்கு அப்படி அனுப்ப மாட்டா. வேணா இப்போவே உனக்கு தெரியாம தெரியாம தான் மீட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமால.
நீ எப்பவும் போல என்னை பார்க்கவா சந்தோஷ்?
ஆ சரிம்மா, நான் உனக்கு காலையில பார்க்க வரேன் சரியா?
ஆ சரிடா குண்டு பட்டாணி.
போதும் போதும், என்ன இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா இருக்கு.
ஆ என் தங்கத்தை நான் கொஞ்சுறேன், இதில் என்ன இருக்கு?
ஐயோ வெக்கப்பட வைக்காதடி, போதும். ஏ கோயிலுக்கு போனேன்ல, குங்குமம் எதுவும் வைக்கலையா?
வச்சிருந்த சந்தோஷ் அழிஞ்சிச்சாட்டு இருக்கு.
இரு நான் வச்சு விட்றேன்.
ஆ
ஆ இப்போ எப்படி அழகா இருக்கா?
அப்படியா?
ஆமா ஸ்வேதா, இப்போதான் நீ ரொம்ப அழகா இருக்கா.
சரி போதும் சந்தோஷ், நிற்பாட்டு.
வெக்கப்படும் போது இன்னும் அழகா இருக்கா.
ஐயோ போதும் போதும், கிளம்புறேன். நீ ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்ப.
சரிம்மா பார்த்து போ சரியா?
ஆ சரி சந்தோஷ்.
லவ் you bye. நாளைக்கு மார்னிங் வந்து பார்க்குறேன்.
ஆ சரிம்மா.
அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் ரீ பொண்டாட்டி.
Same to you.
Bye, love you.
Ah love யூடா குண்டு பட்டாணி.
என்னடி நீ கை வச்சு நின்றுட்டு இருக்கா?
நீங்கள் என் மேலே கோவமாக எதுவும் இருக்கீங்களோ?
லூசு, நான் ஏன் உன் மேலே கோவப்பட போறேன்?
இல்லை, நீங்கள் என்கிட்ட ஒரு ரெண்டு நாளாக பேசவே இல்லை சரியாவே, ஏன்?
அப்படிலாம் வந்து இல்லையே.
சொல்லுங்க. பேசவே இல்லை நீங்கள் என்கிட்ட ரெண்டு நாளாக சரியாவே, உங்களுக்கே தெரியும். என் மேலே ஏதாவது கோவம்னா சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
ஏய் லூசு,
ஆ நான் லூசு தான். எப்படி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
நான் என்ன உன்கிட்ட கோவப்பட்டேன்? மூஞ்சி காட்டினேன்?
இல்லை தீனா அம்மா விஷயத்தில் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனோ? நீங்கள் அதனால எதுவும் என் மேலே கோவமாக இருக்கீங்களா?
லூசு, நீ அம்முக்கு ஒரு வகையில் நல்லது தான் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பையனும் பார்த்தா ரொம்ப தப்பான பையன் மாதிரிலாம் தெரில, நல்லவனாக தான் இருக்கான்.
ஆ இல்லை, அம்முக்குமே அந்த பையனை ரொம்ப பிடிக்கும், அதான்.
சரி விடுமா, இல்லை நான் கோவப்பட என்ன இருக்கு?
நிஜமாவே கோவம் இல்லைல்ல?
ஐயோ ஏன்டி நீ வேற இவ்வளோ அழகா ரெடியாகி வந்து நின்றுட்டு கோவமா இருக்கியான்னு கேட்குறா பாரு. என்ன சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை, சும்மாதான். சரி நான் கீழே போகிறேன், பாய்.
எது? நீ பேசும்போது நான் நின்னல, இப்போ நான் பேசணும், கொஞ்ச நேரம் நில்லு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு கீழே வேலை இருக்குது, அத்தை வேற தேடுவாங்க, பாய்.
எது?
எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுத்தது சுகம் எனக்கு. எனக்கென இருப்பது ஒரு உசுறு, அதை உனக்கென தருவது வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறந்தால் என்ன, நீதான் எந்தன் ஒளி விளக்கு, என்றும் நீதான் எந்தன் ஒளி விளக்கு.